Welcome to Kalees kitchen. முட்டைகோஸில் நார்ச்சத்து, விட்டமின், மெக்னீசியம்னு நிறைய சத்துக்கள் இருக்குது. குறைவான கலோரி இருக்கிறதுனால வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் தாராளமாக எடுத்துக்கலாம். அதை எப்படி பொரியல் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்து பொரிஞ்சதும் மூணு பல் பூண்டு ஒரு துண்டு இஞ்சியும் பொடியாக கட் பண்ணி சேர்த்து லைட்டாக செவந்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலை, பொடியாக கட் பண்ண ரெண்டு பச்சை மிளகா, பொடியாக கட் பண்ண பத்து சின்ன வெங்காயம் சேர்த்து வெங்காயம் லைட்டாக செவந்து வர்றது வரைக்கும் வதக்கி விட்டுக்கணும். இந்த அளவுக்கு வெங்காயம் செவந்து வந்ததும் முட்டைக்கோஸை இது மாதிரி கட் பண்ணி சேர்த்து நம்ம தாளித்த இஞ்சி பூண்டு வெங்காயம் கோஸு இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வர்றது மாதிரி கலந்து விட்டு ஒரு டீஸ்பூன் உப்பும் ஒரு ஐம்பது எம்எல் அளவு தண்ணியும் சேர்த்து ஒரு நாலு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுக்கலாம். இதில் நாம் சேர்த்துருக்கிற இஞ்சியும் பூண்டும் உடம்புக்கும் நல்லது, பொரியலுக்கும் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டை கொடுக்கும். முட்டைக்கோஸ் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாதுங்க, சீக்கிரமே வெந்து வந்துடும். அடி பிடிச்சிடாமல் அப்பப்போ இது மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ முட்டைக்கோஸ் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலையை கொர கொரப்பாக அரைச்சி இதோடு சேர்த்து ஒரு நிமிஷம் மட்டும் கலந்து விட்டு பொடியை கட் பண்ண மல்லி இலை தூவி இறக்குனோன்னா முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி ஆகிடுங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.